ஹாய், வெறும் மூணே மூணு பொருளை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வேர்க்கடலை ஒரு கிலோ நான் எடுத்து வச்சுருக்கேன். அது பச்சை வேர்க்கடலை அரை கிலோவும் அரை கிலோ வறுத்த வேர்க்கடலையும் வாங்கி வச்சுருக்கேன். பச்சை வேர்க்கடலையும் நான் இப்போ வறுக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு உப்பு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை கிலோ வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி கலருக்கு வரணும். இது வந்து நான் என் கடையில் வாங்கின வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை. இது வந்து வறுக்காத வேர்க்கடலையை நான் இப்போ வறுத்துட்ருக்கேன். அது வறு வ வறுத்து ரெடியானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜல்லடையை வச்சு எடுத்திங்கன்னா அந்த உப்பு எல்லாமே கீழே ஸ்ட்ரெயின் ஆயிரும். வ வேர்க்கடலை மட்டும் நமக்கு கிடைக்கும். அதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வீ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வே இது கருப்பட்டி வந்துட்டு நான் ஒன்றரை கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி இடித்து பொடி பொடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம புட்டு ரெடி பண்ணணும். புட்டு ரெடி பண்ணுறதுக்கு அரிசி மாவு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கோப்பையில் ஒரு நான் வந்து இரநூத்தம்பது பிடிக்கிற கப்பில் வந்துட்டு மூணு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணியும் அதில் உப்பு போட்டு கலந்துட்டு புட்டு மாவு பதம் தெரியும்ல, அந்த அளவுக்கு நல்லா த பச்சை தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி புட்டு மாவு பதம் இந்த அளவு பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு வரணும். இந்த மாதிரி இருக்க தான் புட்டு பதம். இதை வந்துட்டு நான் வந்து புட்டை அவிக்கிற அவிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி அவிச்சு நான் எடுத்துக்க போகிறேன். அது வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கிட்டு வந்து வறுத்த வேர்க்கடலாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் ஒரு ட்ரிக் தான். இந்த மாதிரி ஈஸியாக தோல் நீக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜல்லடையை வச்சு யூஸ் பண்ணிங்கனாலே அது தோல் ஃபுல்லாமே தனியாக வந்துடும். அதை வேர்க்கடலை எல்லாத்தையுமே நம்ம இப்போ மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடி பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பட்டியும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கிறோம். வேர்க்கடலையும் நல்லா தட்டி பொடி பொடியாக இது பண்ணி பொடிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் புட்டும் அவிச்சு வச்சுக்கிறோம். இது மூணை வச்சு தான் நம்ம இப்போ கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ வந்துட்டு புட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேர்க்கடலை பொடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுவும் போட்டுக்கோங்க. கருப்பட்டியும் போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அடித்து அடித்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை தான் வந்து நம்ம மத்து இல்லைன்னா ஏதாவது கல், இஞ்சி தட்டுற கல் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே இதாக கிளறி கிளறி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் அது நல்லா அங்கங்கே இனிப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் ஒரு சில இதில். அதனால் வந்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா தட்டுனிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவு அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ரெடி பண்ணணும்.
நல்லா இடித்து இது பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பிடிச்சி இப்படி இது பண்ணி பார்த்திங்கன்னா கையெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே கொழுக்கட்டையாக நம்ம பிடிச்சி வச்சிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை தவிர வேறு எந்த கொழுக்கட்டையுமே செய்ய மாட்டீங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.